Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Mahendran Muni யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மைண்டமுனி ஊட்டி சேனலுக்கு தங்களை அம்படும் வரவேற்கிறோம்.
கோவில்பட்டி மந்தித்தோப்பில் அருள் பாவித்து வரும் மாகாளி சண்டியம்பாள் கோவில் கொடைவிழாவில் நடைபெற்ற வில்லிசையானது தற்போது நமது Mahendran Muni யூடியூப் சேனலில் ஒளிபரப்பப்படுகிறது. தோணித்துறை முத்துலட்சுமி குழுவின் வில்லிசை நிகழ்ச்சியானது தற்பொழுது ஒளிபரப்பப்படுகிறது.
எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இவன் இருப்பான். ஐயா, நான் பிள்ளை கேட்டனே, கடையத்துல இப்படி ஒரு வரத்தை கொடுக்கலாமா? ஏ சிவனே, நான் எந்த தவறு செய்தேன்? அடுத்தபடியாக எனக்கு பாசத்தோட பண்போடு என் தாயாகப்பட்ட என் பராசக்தி அவதாரம் கொண்ட அம்மா அவர்கள் நம்ம சகோதரிக்கு பரிசளிக்கணும்னு அம்மா பேர் சொல்லாம போயிட்டாங்க. அவர்கள் இருநூறு ரூபாயை எனக்கு இருநூறு லட்சமாக பரிசளித்தார்கள். என் தாய் அவர்கள், என் அன்பு அக்கா அவர்கள், என் தாய் இருக்காரே சண்டிகா காளி, என் சண்டிகா காளி கருமையாரை அவர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கொடி நாட்டி அவர்கள் குடும்பங்கள் வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறோம். என் மாயாண்டி சுடலையும் மாணிக்க தொட்டிலே இருக்க ஐயா தொட்டில படுத்திருக்கார் என் சுடல அந்த தில்லை வனத்தரே செஞ்சுடல களத்திலே மையான கரையிலே வேதியர் சுடுகாடு. வேதியர்னா ஐயர்.
எல்லாத்துக்கும் ஒரு இடம் சுடுகாடு.
அம்மா எல்லாத்துக்கும் தனித்தனி சுடுகாடு. ஒரு ஒருத்தர் சுடுகாட்டுல ஒருத்தரை பதைக்க விட மாட்டாங்க.
வெளியிட்டு போட்டுருவான்.
ஆமா, இது ஐயர் சுடுகாடு. அந்த ஐயர் வேதியர் அக்கரவாரத்துல ஆனக்குட்டி ஐயர் மகள் ஆனந்தவல்லி பெண்குடியார் அவ ஒன்பது மாத சூழி மாண்டு மடிந்து விட்டார். அந்த வேதியர்களோ ஆனந்தவல்லியை எடுத்து ஆறு மணிக்கு நேர சுடுகாடு கொண்டு வராங்க. அந்த மூர்த்தி தில்லை வனத்திலே மூவரோட களத்திலே வந்து அந்த மையான சுடுகாட்டில அங்க அந்த ஆனந்தவல்லியும் ஆனக்குட்டி ஐயர் மகளே, அந்த ஆனக்குட்டி ஐயர் மகளை அந்த அழகாக வேக வைத்தார். ஐயா கட்ட வேண்டிய அங்க கரிமண்ண ஐயா ஏழு கால வாசல் வைத்து அங்க யமகாலம் துருத்தி.
போட ஐயா பூவரசம் கட்ட ஐயா அங்க பிறமிருந்து வேகுதையா அங்க சந்தன கட்ட ஐயா அங்க தவமிருந்து வேகு ஐயா மஞ்சனே கட்டையில ஏ ஸ்வராயி ஐயா இருந்து வேகுதை பரத்தி நல்ல ஏறுவாடிக்கு அவருக்கு பச்சை மேல்வாடி அந்த ஒன்பது மகாராஜூர் உத்தமியார் எறிகிறா அவ கொண்டையிலே தீவிடி அந்த கொண்டு விட்டு எறிகிற அவ கொண்டையில தீவிடி ஏ போன மட்டும் முறைய அவன் நெஞ்சில தீவிடி அந்த ஈரகோலம் ஏகிறை அவ குந்தியில தீவிடி கொழுந்து விட்டு எறிகிறார். அந்த ஆனக்குட்டி ஐயர் மகள் ஐயா ஐயர் அந்த அழகாக வேகிறார். ஓட்டே ஓ ஓ ஐயா உமடிய உடலறிய அவ உள்ள மனம் தீப்பிடிக்க ஏ மணி விளக்கில் பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி ஐயா ஏ திருவிளக்கில் பிறந்த பிள்ளை ஏ சுடரமான படுத்திருக்கார் கையிலே பிறந்த பிள்ளை எங்க கருத்த பாண்டி சுடராயி அவர் தொட்டில படுத்திருக்க என் சுடராண்ட வேணும் இந்த ஆன கொட்டி ஐயர் மகள் அவ அழகாக வேகிறார். அவருக்கு மல்லிகப்பூ மாடைய ஏ சுடா ஐயா ஏ வாயாண்டி தொட்டில் படுத்திருக்க என்றுரைக்கு அவருக்கு மல்லிகைப்பூ மாடை மாயாண்டி மாயாண்டிக்கு அடிக்கையா பிச்சிரமும் வாடையா அந்த பேயாண்டிக்கு அடிக்கையா சந்தனே வாடையது சந்தனே வாடையது எங்க ஐயா சுடலைக்கு அடிக்கிறது. மாயாண்டிக்கு என்ன வாடை அடிக்கி?
என்ன வாடை இருக்கு?
மறிக்கோம்பு வாடை அடிக்கி,
ஆ மருத்துவ வாடக்காரு கம கம கமனு அடிக்கு,
சந்தன வாடை அடிக்கி, பிச்சிகப்பு வாடை அடிக்கி.
ஆ பேயாண்டிக்கு பிச்சுப்பு வாடை இருக்கு.
தொட்டில்ல ஐயா சுடல படுத்திருக்காரு.
விடுவாரா விடுவாரா?
என் மையானந்தரே படர்ந்த மாயாண்டி என் சுடர ஐயா கட்டில்ல படுத்திருக்காரு.
ஏ ஜொடல ஐயா, ஆ கட்டையில சுடலை
வலது புறத்தில சுடலை, இடது புறத்திலே முண்டை, மத்தியில அம்மா பார்வதி படுத்திருக்காங்க.
முண்டசாமி
இங்க மத மதனு தீ பிடிச்சு எரியுது, மாண்ட பெண வேகுது, செத்த பெண வேகுது.
பிடிக்க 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 பிடிக்க
அது ஆன கொட்டி ஐயர் மகள் அழகாக வெந்து கொண்டிருக்கார்.
ஐயா அருமையா ஐயா.
ஆனா பன்னிரண்டு மணி ஐயா மாயாண்டி சுடலைக்கு மெல்ல வாட வருது.
மணி பன்னெண்டு அவருக்கு நேரம் வந்துட்டு
அவருக்கு நாத்தனா தான் பிடிக்கும்.
ஆமா நாட்டம்
அவர் நாத்தம் இல்லாம இருக்க மாட்டாரு, ஆமா கிடக்க மாட்டாரு.
இடம் இருக்கவே மாட்டாரு. ஒரு கோட்டை தூங்குவாரு.
ஆ ஆண்டி மாயாண்டி சுடலை, ஐயோ உங்களையே நீங்க ஐயா குறைக்கிய, ஆம்பளைங்களே ஆம்பளையே குறைச்சிக்கிட்டு ஒரே குவாட்ரு குவாட்ருன்னு யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீரு.
நான் ஒண்ணும் குறைக்கலையா? நான் குறைக்கலையா? நான் கோட்டை அடிச்சாதான் சாமி.
ஆ போக மேல வருங்கிறோம்.
இல்லடா இப்போ
அதான இது அந்த அந்த வில்லுக்காரிக்கு தான் வழக்கம்.
ஏன் கோட்டை வச்சாங்களா சாமிக்கு?
ஆ யாருக்கா?
அவர் குடிச்சுதான் போவார்.
மாதவிக்கு. அந்த மாதவி தான் குவாட்ரு குவாட்ரு குவாட்ருன்னுட்டே இருப்பா வில்லுக்காரி.
அவ அடிக்கல,
ஆம்பளைங்க அடிக்க குவாட்ரு அத்தனையும் எண்ணிக்கிட்டு இருப்பா.
அவன் பல கோட்டை இருக்கு.
அதே மாதிரி நீர் இப்ப குவாட்ரு குவாட்ருன்னு நின்றுட்டு இருக்கீரு.
ஏன் சாமிக்கு வைக்க முடியல கோட்டு?
ஆ ஓ சுடலைக்கு அதனால உமக்கு அந்த யாபகம் வந்துட்டோம்.
மாயாண்டி கருவாடு கருவாடு கோட்டு கறி எல்லாம் வைக்க முடியல, அதனால கோட்டை அடிச்சா
ஆ ஏ மாயாண்டி சுடலை, அவருக்கு மறிக்கொழுந்து வாடை அடிக்கு, அவருக்கு பிச்சிகப்பும் வாடை அடிக்கு.
கம கம கமன்னு அடிக்கி பேயாண்டிக்கு அடிக்கி
ஆனா சும்மா இருக்காரா சுடல?
இருக்க மாட்டாரு,
உடனே பக்கத்துல படுத்திருக்க முண்டனை எழுப்புதாரு.
அப்படியே மெலிதாரு.
என்ன தம்பி இல்லையா? ஏ முண்டா, உனக்கு ஏதாவது வாடகை அடிக்கா?
எனக்கு வாட
ஆனா அடிக்கின்ன, ஆனா அந்த தவறை செய்யக்கூடாதுல்ல.
செய்யக்கூடாது, செய்யக்கூடாது.
ஆனா பைத்தியக்காரா, நாம் தாயாகப்பட்ட பார்வதியா நமக்கு அம்மா வரும் பால.
என்ன அந்த வார்த்தை
நமக்கு அறவயிறு நிறையலடா. அட மாதரும் போகலாம் நமக்கு மணி குடல நிறைய நம்ம தாய் பால குடித்தம்மா நம்ம அறைய வேண்டிய அம்மா நம்ம அம்மாவாய் குடித்தம்மா நம்ம அறைய வேண்டிய அம்மா மாதாவாய் குடித்தம்மா நம்ம முறைய விட்டு அம்மா நம்ம சுடுகாடு ஓட வேணாம். அதே செத்த பிறந்தீங்களே மையானம் ஓடவே அதே மாட்ட பிறந்தீங்களே சுடுகாடு போக வேணும். அதே சுடுகாடு போக வேணும். ஏ சுடா செத்த பிண தேடுங்களே. ஏ தம்பி முண்டா, என்னடா கலப்புலாங்க?
என்ன
ஏ மாயாண்டி, அதாவது தாய் கொடுக்கும் பாலமிர்தம் நமக்கு தன் வயிறு நிறையல.
ஏ உழப்பாதப்பா, ஊத்து பால் ஊத்த முடியும்னா
அம்மா வரக்கூடிய பாலமிர்தம் நமக்கு அறவயிறு நிறையல.
தள்ளிட்ட
மாதா தரக்கூடிய பாலமிர்தம் ஏ முண்டா, நாம ரெண்டு பேரும் சுடுகாடு போகணும், செத்த பிணத்தை திங்கணும், மையானம் போகணும்.
என்ன எங்க போறோம்? சுடுகாடு போறோம். அருந்தது மாண்டவனம் திங்கணும்.
இளைய தம்பி உண்டா, நல்ல ஐயர் வீட்டு பிணம் நல்ல கம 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 கமன்னு மணக்கும்.
அம்மா சும்மா மோட்டா மட்டன் சாப்பிட்டுருப்பாள், சிக்கன் சாப்பிட்டுருப்பாள்.
மூதேவி, ஐயர் மட்டன் சிக்கன்லாம் சாப்பிடுவாரா?
என்ன நல்லா கட்ட கணக்கு யோ சொல்லுங்கய்யா.
உனக்கு என்ன கோட்டி பிடிச்சிருதா? ஐயோ ஐயரு ஐயர் அவர் இதெல்லாம் சாப்பிட மாட்டாரு.
அது இல்ல பருந்துண்டா வெட்டி கொண்டு வாடா, பொரிச்சா சாப்பிட முடியாது.
பருந்துண்டா வெட்டி கொண்டு விட சொல்றாரா?
பரும்பருந்துண்டா வெட்டுறா, பொரிச்சு அப்படியே சாப்பிடணும்.
ஆமா, நான் அவங்க சண்டைக்கு வரணும்ல, அதனால
ஆமா, ஏ சாப்பிட்டாலும் ஆளே கிடையாது.
அப்படியா?
அதான் ஆயிரம் ரூபாய் கறி, ஆயிரம் ரூபாய் கறி.
அப்ப நீர் தான் வாங்கி வந்து கொடுத்தீரா? ஆ, ஏற்கனவே எங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஐயர் இருக்காரு.
ஆமா, கோட்டு. ஆமா,
சாயந்தரம் ஆறு மணிக்கு பார்த்தா ஒவ்வொ இவ்வளவு முட்டை கூடா கிடக்கும்.
அது சைவம் தானா? முட்டை சாப்பிட்டா சைவம்.
நான் என்னடா ஐயர் ஐயர் வாசல்ல முட்டை கூடா கொடுக்கேன்னு பார்த்தா காலையில போய் கேட்ப, ஓ சாமி, என்ன உங்க வீட்டு வாசல்ல தானே முட்டை கூடா கிடக்குன்னா?
ஆ, என்ன சுவாமியோ? ஆ,
உங்க வாடியம்மா பொம்மை நாட்டி உனக்கு தெரியாது, அதாவது முட்டை வந்து சைவம்,
பொம்மை நாட்டியா? என்ன? ஓ அப்படியா?
முட்டை வந்து சைவம்.
திங்கிறதும் இல்லாம முட்டையை சைவமா கொண்டு வராங்க பாருங்க.
சைவம் தான், சைவம் தான்.
ஆஹ் அதனால சாப்பிட வேண்டி அப்படின்னு பாரு.
ஆ சாப்பிடலாம் ஆமா.
அதே மாதிரி ஐயா மாயாண்டி சுடலைக்கு மறிக்குழந்து வாடை அடிக்கு, பிச்சிரப்பு வாடை அடிக்கு.
கம கமன்னு அடி, ஆ பிச்சிப்பு ஆடாடி.
உடனே முண்டன் சொன்னார், அண்ணா நம்ம ரெண்டு பேரும் தவறு பண்ணலாமா?
என்னன்னா பண்ணக்கூடாது, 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 பண்ணக்கூடாது.
நம்ம ரெண்டு பேரும் தவறு பண்ணக்கூடாதுல்ல, யாராவது ஒருத்தர் தான் பண்ணணும்.
ஒருத்தர் செஞ்சா
டேய் நான் சுடுகாடு போகும்போது நீ என் பக்கத்துல வர வேண்டாமா?
நான் கிளம்ப போறேன். வாரியா வரலையா?
அண்ணா ரெண்டு பேருமே தவறு பண்ணலாமா?
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, நம்ம அம்மா பார்வதி கிட்ட சொல்லிக்கிறலாம்.
ஆ வாடா போ. நான் சொல்லிக்கிறேன், சொல்லி
நம்ம அம்மா நம்மளை என்ன செய்திருவாங்கங்க?
போடுவாங்க.
டேய் இந்த பால்லாம் நமக்கு எட்டாது, அதனால நம்ம சுடுகாடு போகணும் என்று என் மாயாண்டி சுடலை வருகிற போது நேரம் என்ன?
எட்டாவது எட்டாவது
ஐயா வரும்போது பகல்ல வாராரா?
வரமாட்டாரு, வரமாட்டார்.
என் குடலையாண்டவர் வருகிற போது அங்க நங்கி போட்டான் நடிக்காம ஒரு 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 அந்த ஒன்றரை ஓரடங்கும் ஒரு சாம வேளையிலை அத்தராத்திரி தாமம் மாலை ஆண்டி மாயாண்டி சுடுகாடு வேட்டையா என் புறம் வாரம் வாராரு அவர் மையான வேட்டையார் என் மாயாண்டி வாராரு ஏமதாம வேளையிலே அவர் இளகோரங்க தமம் மாலை பன்னிரண்டு மணியாதற்கு மணியாதற்கு என் சுடல மாறாய் ஒரு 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 அத்தராத்திரி பன்னிரண்டு மணி மாயாண்டி என புழங்காத தாமம். அத்தராத்திரி தாமத்தில ஆதாளி போட்டு கொண்டு ஏங்க அப்பா உங்கள் என்ன ஓரடங்க நேரம் பிள்ளையாக இருந்த தூரரை பேயப்போல் வடிவ எடுத்தார்.
என்ன என்ன உங்க ஊர் அடங்கும் பிள்ளையாக இருந்தவர் போல வடிவம் வந்தார்.
மதலையாக இருந்த மாயாண்டி வானத்துக்கும் பூமிக்கும் வளர்ந்தார்.
வானத்துக்கும் பூமிக்கும் வளர்ந்தார்.
என் ஆண்டவனே, ஏ சுடலா ஐயா, என் கையிலே பிறந்த பிள்ளை, என் கருத்த பாண்டி சுடலை, என் மணிவிளக்கிலே பிறந்த என் மாயாண்டி சுடல, அவர் எப்படி வாரார் தெரியுமா?
ஏ மாயாண்டி, கைலாசத்தை ஆண்ட சுடலை ஐயா, மணிவாசகர் மாயாண்டி சுடலை எப்படி எப்படி அம்மா வர?
அவர் கச்சையாது கச்சையாது அறிந்து கட்டி ஏ சுடலை, அவர் கச்சையாது கச்சையாது அறிந்து கட்டி என் மாயாண்டி என் சுடலையா, அவர் கருங்கச்சை கருங்கச்சை அவர் தலையில் ஒரு தலையில் ஒரு உள்ளாவா ஏ ஐயா என் மாயாண்டி சுடலை, தலையில் ஒரு தலையில் ஒரு உள்ளாவா பாமரக்கா ஒரு மணியழகா ஏழு மணி வள்ளையம்மா உங்க இடம் உள்ளோரு ஏ சல்லோடமா ஏ ஐயா அஞ்சுமானி ஐயா வள்ளையம்மா அறையில் ஓரு சல்லடமா உனக்கு வேண்டம் வந்தா வேண்டம் வந்தா ஒரு கையில ஏ சுடா ஐயா உனக்கு விச்சருவா விச்சருவா.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.